வரன் தேடும் படலம் தமிழ் மேட்ரிமோனியில் இனிதே தொடங்கட்டும். இருபத்தி ஐந்து ஆண்டுகளாக நம்பகமான சேவை.
Welcome to I P S Finance. நிஃப்டியை பொறுத்த வரைக்கும் இருநூத்தி மூணு புள்ளிகள் சரிஞ்சு இருபத்தி நாலாயிரத்தி அறுநூத்தி ஒன்பதுல முடிஞ்சிருக்கு. சென்செக்ஸை பொறுத்த வரைக்கும் அறுநூத்தி நாற்பத்தி நாலு புள்ளிகள் சரிஞ்சு எண்பதாயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒண்ணுல முடிஞ்சிருக்கு. நம்ம இனிமேல் தங்கத்தை அடமானம் வைக்க போறோம்னா நிறைய விதிகளை மாத்திருக்கிறதா சொல்றாங்க ஆர்பிஐ. அதை பத்தி எல்லாமே டீட்டெயிலாக நம்ம பொருளாதார விமர்சகர் நாகப்பன் சார் கிட்ட பேசலாம் வாங்க. சார் வணக்கம்.
வணக்கம் CP.
Yes sir, Nifty Sensex இன்னைக்கும் இறக்கத்துல தான் முடிவடைஞ்சிருக்கு. இது வந்து இறக்கம் கன்சால்டேஷன் ஃபேஸ் அப்படின்னு சொல்லலாமா சார் இதையுமே, இல்ல கொஞ்சம் ஒரு செட்பேக் மாதிரி தான் தெரியுதுங்களா?
இல்ல, I still feel that it is a correction in இந்த இந்த அப்வர்ட் மார்க்கெட். ஏறிக்கிட்டு இருந்த சந்தையில் ஒரு இறங்கம், அப்படி இறக்கம் வந்திருக்கு அப்படின்னு தான் நான் பாக்குறேன் இன்னமும் கூட. அஃப்கோர்ஸ் செக்டார்னு பார்த்தா எல்லா செக்டார் துறையும் வந்து இறங்கி இருக்குது இன்னைக்கு. அதே மாதிரி எல்லா ப்ராடர் மார்க்கெட் வந்து fifty, hundred, two hundred, five hundred எல்லா குறியீடுகளும் இன்னைக்கு இறக்கத்துல தான். அட்வான்ஸ் டிக்ளைன் ரேஷியோ கூட இன் ஃபேவர் ஆஃப் டிக்ளைன்ஸ் தான். அட்வான்ஸோட டிக்ளைன் ஜாஸ்தியா இருக்கு. அதெல்லாம் இருந்தால் கூட ஃபிஃப்டி டூ வீக் ஹை இன்னமும் அதிகமா இருக்கு, பார்த்திருப்பீங்க.
ம்
அதே மாதிரி அப்பர் சர்க்கியூட்டை ஹிட் பண்ண பங்குகளுடைய எண்ணிக்கை அதிகமா இருக்கிறதையும் பார்த்திருப்பீங்க.
ம்
So I think it is a mixed bag தான் இருக்குது இன்னமும் நினைக்கிறேன். இன்னமும் கிளியரா டெசிசிவா டவுன்வர்ட் ட்ரெண்டுங்கிறத நோக்கி போகலைன்னு தான் நான் நினைக்கிறேன். இது அப்வர்ட் ட்ரெண்ட்ல ஒரு டவுன்வர்ட் ட்ரெண்டா தான் கடந்த இரண்டு நாட்களா இருக்கிறத நான் பாக்குறேன்.
Okay, fifty two week high வந்து நாற்பத்தஞ்சு, ஃபிஃப்டி டூ வீக் லோ வந்து பதினேழு தான். அதே மாதிரி அப்பர் சர்க்கியூட் எண்பத்தி நாலு, லோயர் சர்க்கியூட் ஐம்பத்தி மூணு.
ஆமா
ஒரு நல்ல டிஃப்ரென்ஸ் தான் தெரியுது sir fifty two week high and low.
ஆமா நிச்சயமா. அட்வான்ஸ் டிக்ளைன் கூட பாத்தீங்கன்னா பல மடங்கெல்லாம் இல்ல, கொஞ்சம் அதிகமா இருக்கு, அவ்வளவுதான் டிக்ளைன் அட்வான்ஸை விட. ஒரு முன்பு இருந்த மாதிரி ஒரு அட்வான்ஸ் டிக்ளைன்ல ஒன்றுக்கு இரண்டு, ஒன்றுக்கு நான்கு, ஒன்றுக்கு ஐந்து அப்படிலாம் இல்ல. சோ அந்த ஆங்கிள் I think இது ஒரு ஹெல்த்தி கரெக்ஷனா நான் பாக்குறேன். நல்லதுதான் இந்த மாதிரியான ஒரு கரெக்ஷன் இருக்குது. இப்ப இருக்க லெவல்ல நிப்டியில ஒரு சப்போர்ட் வரும்னு நான் நினைக்கிறேன். நாளை நாளை மறுநாள் ஒரு சப்போர்ட் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. நாளைக்கோ அல்லது அடுத்த வாரமோ ஒரு சப்போர்ட் வரும்னு நான் நினைக்கிறேன்.
ஓகே, ஆனா நீங்க ஒரு இருபத்தி நாலாயிரத்தி நானூறு ஒரு பேஸா வச்சுக்கலாம் நீங்க முன்னாடி சொல்லியிருந்தீங்க சார். இப்பயும் அதை வச்சுக்கலாங்களா?
அப்படித்தான் நானுமே நினைக்கிறேன். இருபத்தி நாலாயிரத்தி நானூறுனா ஒரு ஐம்பது நூறு புள்ளிகள் முன்ன பின்ன இருக்கலாம். அது வந்து நம்ம அந்த ட்ரெண்ட் வந்து டூ மூவிங் ஆவரேஜஸ்ல மாறும். ஏன்னா அந்த இருநூறு நாள் மூவிங் ஆவரேஜ்னு சொல்லும் பொழுது நாளை வரும் பொழுது முத நாள் போயிடும், அடுத்து நூத்தி தொண்ணூத்தி ஒன்பது நாள் தான் எடுத்துக்கிட்டு அடுத்த நாள் சேர்த்துக்குவோம். அந்த மாதிரி ரன்னிங் டேஸ் இல்லையா, அப்படி பார்க்கும் பொழுது கொஞ்சம் மாறுதல்கள் இல்லாம இருக்காது.
ம்.
மற்றபடி I think this will be bullish மார்க்கெட்ல ஒரு கரெக்ஷன் தான். பட் என்ன நம்ம கவனமா இருக்கணும்னா வந்து ஒரு விஷயம் நான் திரும்பவும் உறுதியா இருக்கேன், இந்த வேல்யூவேஷனை மார்க்கெட்டுடைய ஃபண்டமெண்டல்ஸ் இன்னமும் சப்போர்ட் பண்றதா நான் நினைக்கல. எதிர்காலத்துல வருங்காலத்துல வரக்கூடிய வளர்ச்சி வாய்ப்புகள்ங்கிறத நம்பிதான் சந்தை இந்த அளவுக்கு வந்திருக்கதா எடுத்துக்கிறேனே தவிர, இன்னைக்கு இருக்கக்கூடிய ஒரு ஒர்க்கிங் இந்த நான்காம் காலாண்டு முடிவுகள் வந்திருக்கக்கூடியது பெரும்பான்மை பார்த்தீங்கன்னா ஒரு அதீத வளர்ச்சினோ அதிவேக வளர்ச்சினோ எதுவும் இல்லை. நிறைய பாசிட்டிவா இருக்குது, நெகட்டிவாவும் நிறைய இருக்குது. ஒரு மிக்சட் பேக்கா தான் பாக்குறேன். அதனால நூற்றுக்கணக்கான நிறுவனங்களுடைய காலாண்டு முடிவுகள் வந்த பிறகு ஒரு பெரிய நம்பிக்கை அளவுக்கோ அல்லது பெரிய மோசமா போச்சு அப்படின்னு சொல்ற அளவுக்கோ ரெண்டும் இல்லைங்கிறதுனால பெரும்பாலும் அடுத்த ஓரிரு காலாண்டுகள் இது பக்கவாட்டு நகர்தலில தான் இருக்கும். அதற்குள்ள ஒரு ஆயிரம் ஆயிரத்தி ஐநூறு புள்ளிகள் ஏற்ற இறக்கத்துல இருக்குங்கிறத நான் பாக்குறேன்.
கமாடிட்டி மார்க்கெட் எப்படிங்க சார் இருக்கு?
உள்ளூர் சந்தை எடுத்துக்கிட்டீங்கன்னா வந்து கோல்டு வந்து ஒரு ஒரு புலிஷ்னஸ் புலிஷ்னஸ் சொல்ல முடியாது, ஸ்லைட்லி பாசிட்டிவ். பட் வெள்ளியும் கச்சா எண்ணெயும் இறக்கத்துல இருக்கிறத பாக்குறோம். இன்டர்நேஷனல் மார்க்கெட்லயுமே வந்து கொஞ்சம் ஸ்ட்ரகிள் பண்ணுது, பெரிய ஏற்றம் இல்லை. என்ன சொல்ல போனால் கச்சா எண்ணெய் நேற்று அறுபத்தி ரெண்டு டாலருக்கு மேல கொஞ்சம் போகும்னு எதிர்பார்த்து போனுச்சு, ஆனால் திரும்ப கரெக்ஷன் ஆயிடுச்சு. சைட்வேஸ் மூவ்மெண்ட் தான். எகைன் கோல்டு, சில்வர், க்ரூட் இது மூணுமே. அது போக பரவலாக பெரும்பாலான கமாடிட்டிஸ் பாத்தீங்கன்னா அதீத ஏற்ற இறக்கங்களுக்கு பின்னர் ஒரு சைட்வேஸ் மூவ்மெண்ட் கன்சால்டேஷன் ஃபேஸுக்கு வந்திருக்கு, நின்று நிதானித்து செல்லக்கூடியதுக்கு தான் வந்திருக்கு. அது அந்த மாதிரி தான் இன்னைக்கும் இருந்தது. அன்றாட ஏற்ற இறக்கங்களுடைய ஒரு ஏற்றத்தை தான் வாலட்டிலிட்டி தான் பார்க்க முடிஞ்சதே தவிர ஒரு டெசிசிவான டைரக்ஷன் எதுவும் இன்னைக்கு எடுக்கல மூணு கமாடிட்டிலையுமே.
கரன்சியை பொறுத்த வரைக்கும் சார்?
பொறுத்த வரைக்கும் வந்து சர்வதேச சந்தையில நேற்றே சொன்னேன், அமெரிக்க டாலருடைய யூஎஸ் டாலர் இண்டெக்ஸ் நூறுக்கு கீழே வந்துருச்சுன்னு. பட் இருந்தாலும் இந்தியாவை பொறுத்த வரைக்கும் வந்து டாலருடைய மதிப்பு கொஞ்சம் உயர்ந்திருக்கு. ரூபாய்க்கு நிகரான டாலருடைய மதிப்பு தேசிய பங்கு சந்தையினுடைய முன்பேற வணிகத்துல கொஞ்சம் உயர்ந்திருக்கிறது, பாசிட்டிவா இருக்கிறத பார்க்க முடிகிறது. கரண்ட் அக்கௌண்ட் டெபிசிட் தொடரும் வரை இது ஒரு அப்பப்ப இறங்குனா கூட இறங்குறத விட ஏறுறது அதிகமா இருக்கும்னு நம்ம முன்பே பார்த்தோம். பட் ரூபாய்க்கு நிகரான டாலருடைய மதிப்பு கூட இந்த எண்பத்தைந்துல இருந்து எண்பத்தி ஆறுக்குள் ஒரு கட்டுக்குள்ள இருக்கிறத பார்க்க முடிகிறது சமீப காலமாக, சில வாரங்களாகவே.
சார், சென்செக்ஸ் அடுத்த வருஷம் ஜூன் மாசம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஜூன்ல எண்பத்தி ஒன்பதாயிரம் தொடும் அப்படின்னு சொல்லிட்டு மோர்கன் ஸ்டான்லி அவங்க வந்து கருத்து தெரிவிச்சிருக்காங்க. அது ரொம்ப ஒரு ரேபிட் குரோத்தா நீங்க வந்து பாக்குறீங்களா, இல்ல ஒரு நார்மலான குரோத் தானா அது?
இல்ல, அந்த மாதிரி நடக்கணும்னா நம்ம முன்னாடி சொன்ன மாதிரி இல்லாமல் ஒரு அதிவேக வளர்ச்சி நிறுவனங்கள்ல இருக்கணும். அதுக்கான வாய்ப்பு இல்லைன்னு சொல்ல முடியாது, நிச்சயமா இருக்கு. குறிப்பாக சைனா பிளஸ் ஒன் அப்படிங்கிற ஒரு கான்செப்ட்ல இந்தியா வந்து உள்ள நுழைந்த பிறகு இந்தியாவை தவிர்க்க முடியாத ஒரு சூழல் இப்ப பெரும்பாலான வெளிநாட்டு நிறுவனங்களுக்கு வந்து கொண்டிருப்பதை பார்க்க முடிகிறது. குறிப்பாக நீங்க இப்ப ஆப்பிள் எடுத்துக்கிட்டீங்கன்னா ட்ரம்ப் பாடு ஒரு பக்கம் அவர் பாடு சொல்லிட்டு இருக்கட்டும், நான் இங்கதான் பண்ணுவேன் அப்படிங்கிற லெவல்ல தான் டிம் குக் இருக்காரு. சோ அவர் ஒரு இதா கூட மதிக்கிறது இல்லையா அப்படிங்கிற மாதிரி அவர். ஏன்னா பொருளாதாரம் தான் பல விஷயங்களை தீர்மானிக்குங்கிறதுல இது ஒரு விஷயம். சைனால வந்து அவங்க பெரிய அளவுல முதலீடு செய்து மேன் பவர்ல அவங்கள மனித வளம், அவங்கள ட்ரெயின் பண்றது, பயிற்றுவிக்கிறது, இப்படி எல்லாம் பண்ணிட்டாங்க. பண்ணதுக்கு அப்புறம் இப்ப டாரிஃப் வார் இந்த மாதிரி பிரச்சனை வந்தா என்ன பண்ண முடியும்? அப்ப இது மாதிரி வராமல் பின்னால வந்தா எப்படி தற்காத்துக் கொள்ளணும்னு இந்தியா தான் அதற்கு அடுத்த டெஸ்டினேஷனா அவங்களுக்கு இருக்கு. தொழில்நுட்ப, அது தெரிந்த ஆட்கள், கம்யூனிகேஷன், இப்படி பல விஷயங்கள்ல. அதனால இந்தியா வந்து அந்த மாதிரியான பல தொழில்கள் இந்தியாவை நோக்கி திரும்பும் பொழுது இந்தியாவை வந்து ஒரு நல்ல வளர்ச்சி அடைவதற்கு வாய்ப்பு இருக்கு. இந்திய நிறுவனங்கள், இந்திய தொழில்துறை வளர்ச்சி அடைவதற்கு வாய்ப்பு இல்லாமல் இல்லை. அது நடக்கும் பொழுது எண்பத்தி ஒன்பதாயிரம் என்ன, அதை தாண்டி எல்லாம் போறதுக்கெல்லாம் வாய்ப்புகள் இருக்கு. வாய்ப்பு தான் நம்ம பேசுறோம். பட் அது நடக்குமா, அது எவ்வளவு தூரம் கன்சாலிடேட்டடா நடக்கும், பாசிபிலிட்டி என்ன, அதுக்கிடையில ட்ரம்ப் என்னெல்லாம் பண்ண போறாரு அப்படிங்கறதெல்லாம் நம்ம பொறுத்து அந்த அன்சர்டனிட்டிங்கிறது தொடர்ந்து இருக்கிறது நம்ம பாக்குறோம்.
பெரும்பாலும் நம்ம மக்களுக்கு வந்து தங்கம் மேலையும் ஒரு மோகம் வந்துட்டு தான் இருக்கு. அதே மாதிரி நிறைய பேர் கடன் வாங்க போறாங்கன்னா தங்க நகையை வச்சுதான் கடன் வந்து வாங்குவாங்க சார்.
ஆமா,
இப்போ வந்து ஆர்பிஐ நிறைய ரூல்ஸ் எல்லாம் மாத்தி இருக்கிறதா வந்து சொல்றாங்க. நிறைய அரசியல் தலைவர்கள் இது வந்து எதிர் எதிர்ப்பு வந்து தெரிவிச்சுக்கிட்டு இருக்காங்க. இப்ப தங்க நகையை நம்ம அடகு வைக்க போறோம் அப்படின்னா என்னென்ன விதிகள் சார் மாத்திருக்காங்க?
இல்ல சி இது வந்து வரைவு டிராஃப்ட் ரூல்ஸ்னு சொல்றது. ஓகே, இது முன்னரே ஒருக்கா வந்து முதல்ல போட்டு அவங்க மத்திய ரிசர்வ் வங்கியினுடைய இணையதளத்துல போட்டு பொதுமக்களுடைய மற்ற எல்லாருடைய கருத்துக்களையும் கேட்டாங்க. இப்ப என்னுடைய ஒரு வருத்தம் அல்லது என்னுடைய ஒரு எண்ணம் என்னன்னா, இந்த சேம்பர் ஆஃப் காமர்ஸா இருக்கட்டும், தொழிற்துறையினரா இருக்கட்டும், கடன் கொடுக்கக்கூடிய என்பிஎஃப்சிஸா இருக்கட்டும், அல்லது முதலீட்டாளர்கள் அமைப்பாக இருக்கட்டும், அல்லது ஈவன் அரசியல் கட்சிகள் எல்லாருமே தங்களுடைய கருத்துக்களை அங்க போய் அந்த இணையதளத்துல அந்த இமெயில் ஐடியில பதிவு செய்திருக்கலாம். ஏன்னா அது வந்து பப்ளிக் ஒப்பீனியன் கேட்டு தான் அது போட்டிருக்காங்க, பொது வெளியில இணையதளத்துல போட்டிருக்காங்க. அதுக்கு நம்முடைய கருத்துக்களை அன்னைக்கே நம்ம வந்து ஃபார்முலா தெரிவித்திருக்கணும். தெரிவிச்சிருந்தா ஒரு டேமேஜ் கொஞ்சம் கண்ட்ரோல். அதுக்காக நம்ம சொல்றதெல்லாம் அவங்க கேட்க போறாங்கன்னு அர்த்தம் இல்ல. பட் அட்லீஸ்ட் வாய்ஸ் வந்து ஒரு முறையான தளத்துல முறையான இடத்துல அது கேட்கப்பட்டிருக்கும். அதுக்கப்புறமும் அவங்க பண்ணலைன்னா நம்ம பொது வெளியில வர்றதுங்கிறது சரியா இருந்திருக்கும். அதை நம்ம பெரும்பாலும் பண்ண தவறி விடுகிறோம். அதற்கு காரணம் வந்து அரசே அதை பெரிய அளவுல விளம்பரம் பண்ணாம இருக்கிறது தான். இதுவே எப்படி நமக்கு தெரிய வந்தது? போன மாசம் ஏப்ரல் மாதம் மத்திய ரிசர்வ் வங்கியினுடைய கவர்னர் அவருடைய இரண்டு மாதத்திற்கு ஒரு முறை நடக்கக்கூடிய சந்திப்புல வட்டி விகித மாற்றம் குறித்த அறிவிப்புகள் தெரிவிப்பார். அப்ப வந்து பேச்சோட பேச்சா சொன்ன விஷயம் இது. உடனே தான் எல்லாரும் முழித்துக் கொண்டு, ஓ இப்படி ஒரு ரூல்ஸ் வரப்போதா, இது என்ன ரூல்ஸ், இது என்ன மாதிரி பாதிப்பை ஏற்படுத்தும் அப்படின்னு எல்லாரும் அதை பத்தி பேச ஆரம்பிச்சு வரைவு விதிகள் அதற்கு பிறகு அதனுடைய முழுமையான ஒரு வடிவம் வந்து எல்லாருக்கும் வந்து இன்னைக்கு வரைக்கும் நிறைய பேர் அதை கமெண்ட் அடிச்ச சொன்னாங்களான்னு எனக்கு தெரியல, அவங்களுடைய கருத்துக்களை சொன்னாங்களான்னு எனக்கு தெரியல. அதாவது பொதுவெளியில சொல்றோம், அங்கு சொல்லணும், அது அதுக்குன்னு ஒரு இது கொடுத்திருக்காங்க, அதுல சொல்லணும்.
ம்.
இது ஒண்ணு. ரெண்டாவது, அந்த மத்திய ரிசர்வ் வங்கியுமே பெரும்பாலான இந்தியர்கள் தங்கத்தை பெரிய அளவுல முதல்ல நீங்க சொன்ன மாதிரி ரொம்ப நடுத்தட்டு மக்களை பொறுத்த வரைக்கும் பெரிய ஒரு முதலீடு தங்கம்ங்கிறது. ரியல் எஸ்டேட் இல்ல, பங்குச்சந்தை இல்ல, மியூச்சுவல் ஃபண்ட் இல்ல, பட் அதெல்லாம் தாண்டி தங்கம். அப்ப அதை பத்தி ஒரு முடிவு எடுக்கும் பொழுது அது சம்பந்தமான அந்த ரூல்ஸை வந்து அந்தந்த ரீஜனல் லாங்குவேஜ் வர்ணகுலர்ல தமிழ்னா தமிழ் மொழியில இந்தியாவினுடைய பதினாலு பெரும்பாலும் புழங்கக்கூடிய அந்த மொழிகள்ல வந்து போட்டு அவங்களுக்கு ஒரு கருத்து கேட்டு கூட்டம் கூட நடத்தலாம். தப்பே இல்லை என்ன கேட்டீங்கன்னா. ஏன்னா பங்குச்சந்தையை பத்தி ஒரு முடிவு எடுக்கிறாங்க செபின்னா அதை பத்தி கவலை இல்லை. அது வந்து ஒரு சிறு பகுதியினரை தான் அது வந்து பாதிக்கும் அல்லது அது சேர்ற எப்படி அதுக்கு வந்து அது சம்பந்தப்பட்டவங்களை மட்டும் கேட்டா போறோம், ஒரு சின்னது. பட் ஆனால் தங்கம்ங்கிறது இந்தியாவில் உள்ள தொண்ணூறு பர்சன்ட்டுக்கு மக்களை, அப்ப அவங்களுடைய மொழியில அவங்க கேட்கணும், அதுவும் சாமானிய மக்கள்.
ம்.
அப்ப கேள்வி கேட்டு இப்படி ஒரு கொண்டு போறது உங்களை எந்த விதத்துல பாதிக்கும், உங்களுக்கு சம்மதமானு கூட கேட்கலாம். இதுவும் ஒரு பக்கம்.
ம்.
இன்னொரு விஷயம் அதுல எனக்கு என்னன்னா, இது வரைக்கும் கொடுத்துக்கிட்டு இருந்த அந்த மார்ஜின் சொல்லுவோம், நூத்துக்கு எண்பது இருபது பர்சன்ட் மார்ஜின் எண்பது பர்சன்ட் கொடுப்போம், இல்ல இனிமே எழுபத்தஞ்சு இருபத்தஞ்சு புடிச்சுக்க போறோம் அப்படின்னு இப்போ வந்து அந்த அந்த நூறு ரூபாய்க்கு கொடுக்கிற சதவீதத்தை குறைக்கிறாங்க, குறைக்கிறதாவும் சொல்லியிருக்காங்க.
ம்.
சோ இது வந்து தங்கம் அதீத விலை ஏற்றம் ஆயிருக்கிறதுனால இது ஒருவேளை விலை இறங்குனுச்சுன்னா, ஏன்னா போன வருஷத்துக்கு இந்த வருஷத்துக்கும் தங்கத்தினுடைய விலை எழுபத்தஞ்சு பர்சன்ட் ஏறி இருக்கு சர்வதேச சந்தையில, உள்ளூர் சந்தையிலுமே கணிசமான ஏற்றத்தை கண்டிருக்கிறது.
ஆமாங்க சார்.
சோ ஒருவேளை பெரிய இறக்கம் சந்திச்சுச்சுன்னா இப்ப இந்த இந்த போர்ட்போலியோ லோன் போர்ட்போலியோ ரிஸ்க் ஆயிடுமே, அதனால வந்து இந்த கோவிடுக்காக நாங்க இதை தற்காலிகமா சில சலுகைகள் வழங்கணும், அதெல்லாம் விட்ரா பண்ணி போறோம் அப்படின்னு சொல்றாங்க அப்படின்னு வச்சுக்கோங்க. இப்ப இதுல என்ன சிக்கல்னு பாத்தீங்கன்னா, என்ன பொறுத்த வரைக்கும் இப்ப நீங்க வந்து தனிநபர் கடன் ஒரு ஒரு லட்சத்துக்கு ரெண்டு லட்சத்துக்கோ கேட்கறேன்னா உங்களுக்கு சுலபமா கிடைக்குமா கிடைக்காதா சொல்லுங்க?
தனிநபரா கேட்டா கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குங்க சார்.
உங்களை போன் பண்ணி தொல்லை பண்ணலையா, உங்களுக்கு பர்சனல் லோன் வேணுமா பர்சனல் லோன் வேணுமா, அதுக்கு என்ன செக்யூரிட்டி?
ஆமா சார். ம்.
ஒரு செக்யூரிட்டி இல்ல, கரெக்டா?
ஆமா சார்.
ஆனால் செக்யூரிட்டியே இல்லாம ஒரு லட்சம் ரெண்டு லட்சம்னு எல்லாருக்கும் கொடுக்குறீங்க, மூணு லட்சம் நாலு லட்சம் நிறைய கொடுக்குறாங்க, இன்னும் ஜாஸ்தியெல்லாம் கொடுக்குறாங்க. இது செக்யூரிட்டியோட இருக்கிற நூறு ரூபாய் மதிப்புள்ள பொருளுக்கு நான் எழுபத்தஞ்சு தான் கொடுப்பேன், எண்பது தான். இது வந்து ஒரு தொழில், ஒரு வியாபார சம்பந்தப்பட்ட டிசிஷன். இது அந்தந்த வங்கிகள் தான் முடிவு பண்ணணும்னு நான் நினைக்கிறேன், என்னுடைய தனிப்பட்ட கருத்து.
ம்.
அப்கோர்ஸ் ரிசர்வ் வங்கி அண்ட் அரசனுடைய கருத்து என்னவா இருக்கும்னா, தங்கத்துக்கு நிகராக நாங்க கொடுக்கக்கூடிய கடனுக்கு குறைந்த வட்டியில கொடுக்கணும்னு சொல்லியிருக்கிறதுனால அது தவறாக பயன்படுத்த கூடாதுங்கிறதுனால இந்த சட்டத்திட்டங்களை கொண்டு வரோம்னு சொல்லலாம். அப்ப நான் என்ன சொல்றேன், ஒரு லெவலுக்கு குறைவாக இருக்கிறதுக்கு மட்டும் இதை வச்சுட்டு அதுக்கு மேல இருக்கிறதுக்கு கமர்ஷியலா போறது அல்லது தவறாக பயன்படுத்துகிறது அல்லது அது வணிக நோக்கிலே பயன்படுத்தப்படுகிறதுன்னு எடுத்துக்கிட்டா கூட அதுக்கு அதிக வட்டியை போட்டுட்டு போலாமே.
ம்.
அதுக்கு கன்செஷனல் வட்டி கொடுக்கணும்னு கட்டாயம் இல்லையே. விவசாயிகளுக்கு விவசாய கடனுக்கு அல்லது தங்கத்தின் மீது வாங்கக்கூடிய ஒரு இரண்டு லட்சம் ரூபாய் மூன்று லட்சம் ரூபாய் குறைந்த கடன்களுக்கு ஒரு வட்டி விகிதம், அதுக்கு மேல இருக்குது வித்தியாசமான வட்டி விகிதம். ஏற்கனவே அந்த ஒரு வித்தியாசம் இருக்குது. பட் அதை இன்னும் கொஞ்சம் தெளிவாக சொல்லி அதை அனுமதிக்கலாமே. ஏன்னா ஒரு ஒரு என்பிஎஃப்சி வங்கிட்ட கடன் வாங்கும் பொழுது லோன் போர்ட்போலியோ வச்சு கடன் வாங்குறாங்க. அந்த லோன் போர்ட்போலியோவே குப்பையா இருந்தா என்ன பண்றது? அப்ப அது எவ்வளவு பெரிய ரிஸ்க் வங்கிக்கு.
ம்.
அது ஆனா அதுக்கெல்லாம் கடன் கொடுக்க ரெடியா இருக்கும். ஆனா தங்கம் நூறு ரூபாய்க்கு உள்ள தங்கத்துக்கு நூத்தி இருபது ரூபாய் கொடுத்தாலும் என்ன தப்பு? நூறு ரூபாய் அது கவர்டு இல்லையா? இந்த இருபது ரூபாய் ரிஸ்க் அசஸ் பண்ணிக்கிட்டோம் அந்த வங்கி. இப்படிங்கிற ஒரு கேள்வி எழாமல் இல்லை.
ம்.
சோ இது வந்து ஒரு பிளாக் அண்ட் ஒயிட்டா இதுதான் ரைட்டு இதுதான் தவறு அப்படின்னு சொல்ல முடியாது.
ம்.
இது வந்து விவாதிக்கப்பட வேண்டிய விஷயம், ஸ்டேக் ஹோல்டர்ஸோட கன்சல்ட் பண்ண வேண்டிய ஒரு விஷயம். அதுவும் பிராந்திய மொழிகளில் அவங்க அவங்களோட பேசி முடிவெடுக்க வேண்டிய ஒரு விஷயமா தான் நான் பாக்குறேன். என்னை பொறுத்த வரைக்கும் வந்து முழுக்க முழுக்க வணிக நோக்கோடையும் இதை பார்க்க முடியாது. முழுக்க முழுக்க வந்து இதை வந்து சேரிட்டபிள் ஆக்டிவிட்டி, சேரிட்டபிள் சொல்லக்கூடாது, தவறான வார்த்தை. பட் அப்படி நம்ம ஒரு இதாகவும் பார்க்க முடியாது. சோ இது கன்சல்டேஷன்ங்கிறது இன்னொரு முறை பண்ணி நேரம் கொடுத்து எல்லாரையும் கலந்து ஆலோசித்து தான் இந்த முடிவுகளை அறிவிக்கிறது நல்லா இருக்கும்னு நான் நினைக்கிறேன்.
நிச்சயம் சார். மொத்தம் ஒன்பது விதிகள் வந்து மாத்திருக்காங்க, கொண்டு வரப்படுறதா சொல்றாங்க புதிய விதிகள்.
ஆமா
அது இப்ப நீங்க ஒண்ணு சொன்னீங்க சார், உங்க அனுமதியோட வாங்கி இன்னும் ரெண்டு முக்கியமான பாயிண்ட்ஸ் மட்டும் நான் சொல்றேங்க சார்.
ஆ
வெள்ளி நகைகளுக்கும் அடமானம் வந்து கடன் வழங்கப்படுங்கிறத வந்து சொல்றாங்க.
ஆமா,
அதே மாதிரி தனிநபர் வந்து ஒரு கிலோ தங்கம் வரையில அடமானம் தான் வைக்க முடியும் அப்படிங்கிறத வந்து குறிப்பிடுறாங்க. அடமானம் அந்த பெறப்படும் தங்கத்துக்கு வந்து இருபத்தி ரெண்டு கேரட் தங்கம் அடிப்படையில் தான் கடன் வழங்கப்படுறதா வந்து சொல்றாங்க சார். அதே மாதிரி ஏழு வேலை நாட்கள் அந்த அடகு வைக்கிற நகையை திருப்பி வந்து கொடுக்கணும், இல்லாட்டி தாமதிக்கிற ஒவ்வொரு நாளுமே ஐயாயிரம் ரூபாய் ஃபைனுங்கிறதையும் வந்து குறிப்பிடுறாங்க.
அது வங்கிக்கு அல்லது கடன் கொடுத்தவங்களுக்கு அது நல்ல விஷயமா தான் நான் பாக்குறேன்.
ஆமாங்க சார், ஆமாங்க சார்.
ஏன்னா ஏன் தாமதிக்கணும்?
ம்.
ஒரு வாரம் டைம் பத்தாதான் என்ன எடுத்து வந்து கொடுக்கறதுக்கு. அதனால அது பிரச்சனை இல்லை.
ம்.
பிரச்சனை வெள்ளிக்கு கொடுக்கலாம்ங்கிறதெல்லாம் நல்ல விஷயம் தான். பட் இருபத்தி ரெண்டு கேரட்டுங்கிறத பத்தி கூட நான் பெருசா நினைக்கல.
ம்.
இருபத்தி நாலுக்கு இருபத்தி ரெண்டுக்கு அதை பத்தி அது ஒரு பெரிய பாதிப்பை ஏற்படுத்தும்னு நினைக்கல. ஈவன் ஒரு கிலோங்கிறது வந்து சிறு முத முதலீட்டாளர்கள் சின்ன அளவுல கடன் வாங்குறவங்கள டேக் கேர் பண்ணிக்குது. சோ அவங்களுடைய இன்ட்ரெஸ்ட் ப்ரொடெக்ட் ஆயிடுச்சு.
ம்.
இது பெரிய அளவுல ஒரு கிலோனா எத்தனை ரூபா நீங்க பாருங்க, அவர்களுக்கு தான் இது பாதிப்பை ஏற்படுத்தும்.
ம்.
அது ஒரு கமர்ஷியல் டெசிஷன், பிசினஸ் டெசிஷன் நான் பாக்குறேன். ஓகே, அந்த கமர்ஷியல் டெசிஷன் பிசினஸ் டெசிஷன்ல போய் வந்து மத்திய ரிசர்வ் வங்கி தலையிடணும்னா அதுக்கு ஒரு காரணம் இருக்கணும். அது என்ன காரணம்ங்கிறத அவங்க விளக்கணும். இந்த மாதிரியான ஒரு ரிஸ்க் இருக்கு. ஓகே, ஒருவேளை என்னன்னா கான்சென்ட்ரேஷன் ரிஸ்க் இருக்குன்னு அவங்க பயப்படலாம். அதுக்கும் வந்து அலோகேஷன் இருக்கு, ரியல் எஸ்டேட்டுக்கு இவ்வளவு, இதுக்கு இவ்வளவு, இதுக்கு இவ்வளவுன்னு வங்கிக்கு. சோ அதுக்கு உட்பட்டு தான் அவங்க பண்ண முடியும். சோ அதனால இது என்ன காரணத்தினால சொல்றாங்கன்னு தெரியல. பட் அது வந்து சிறு சிறிய அளவுல கடன் வாங்குறவங்களும் அது பெரிய அளவுல பாதிக்கும்னு நான் நினைக்கல. இப்ப பெரிய அளவுல இருக்கவங்களுக்கு தான் அது பாதிப்பை ஏற்படுத்தும். பட் அதை தாண்டி நான் முக்கியமா பாக்குறது எதைன்னா, ஒரு நகை அடமானம் வைக்கும் பொழுது அதுக்கான ப்ரூஃப் கேட்கறாங்க வாங்கினதுக்கு.
ம். ம்.
இப்ப இதுல பெரிய சிக்கல் வரும். நிறைய குடும்பங்கள்ல தாத்தா பாட்டி கொடுத்தது, அப்பா அம்மா கொடுத்தது இப்படின்னு இருக்கும். அந்த காலத்துல இப்படி எல்லாம் பெரிய ஜிஎஸ்டியோ டாக்ஸோ இதெல்லாம் ஒண்ணும் கிடையாது இல்லையா? அதனால அப்படித்தான் வந்ததுதான்.
ம்.
பெரும்பாலான குடும்பங்கள்ல புதிதாக வாங்க தங்குறோம்ங்கிறது ரொம்ப குறைவு. பழைய தங்கம் தான் திரும்ப திரும்ப வந்துகிட்டு இருக்குது பல இடங்கள்ல பார்க்க பார்க்க போனா. ஏன்னா தங்கத்தினுடைய விலை கணிசமா அதிகரிச்சிருச்சு இல்லையா?
ம்.
சோ தாத்தா பாட்டி எல்லாம் வந்து பத்து சவரன் வச்சிருந்தாங்கன்னா இப்ப அஞ்சு சவரன் தான் வாங்குறாங்க, அல்லது இன்னும் ரெண்டு தான், அதை விட குறைவா தான் வாங்குறாங்க. அப்படித்தான் போய்கிட்டு இருக்கு. பழசுக்கு வந்து கிடைக்கிறது ரொம்ப கஷ்டம். அதுக்கு யார்ட்டையாவது சர்டிபிகேட் அந்த முறையாக எது கேட்கறாங்க. இப்ப இதெல்லாம் என்னன்னா கம்ப்ளைண்ட்ஸ் காஸ்ட். இதுக்கு ஒரு இப்ப இந்த டிரைவிங் லைசன்ஸுக்கு வாங்க போனீங்கன்னா டாக்டரோட சர்டிபிகேட் வாங்கிட்டு வான்னா அது நான் ஒன்னும் சொல்ல விரும்பல, பட் உங்களுக்கு தெரியும் இதெல்லாம் எப்படி நடக்குதுன்னு.
ஆமா சார்.
ஓகே, அந்த மாதிரியான இதை வந்து நம்ம பண்ணுமான்னு எனக்கு தெரியல. ஆனா ஆனா ஒரு விதத்துல இது அதாவது அதுக்கு ஒரு டைம் கொடுத்து பண்ணணும்னு நான் நினைக்கிறேன். ஒரு ஐந்து ஆண்டு காலம், மூன்று ஆண்டு காலம், இனிமேல் இந்த அளவுக்கு மேல இப்ப நீங்க இந்த ஒரு கிலோ சொல்றீங்கல்ல, அந்த ஒரு கிலோவுக்கு மேலே கடனை கொடுங்க. பட் ஆனா அதுக்கு நீ எல்லாத்தையும் ப்ரொடியூஸ் பண்ணணும், ப்ரூஃபை ப்ரொடியூஸ் பண்ணணும் அப்படி சொல்லுங்க. அவங்களுக்கு அது பிரச்சனை இல்லை. ஒரு சின்ன அளவுல வந்து இந்த கடன் வாங்குறவங்களுக்கு எல்லாம் இதுல எக்ஸம்ஷன் கொடுத்துடலாம்னு நான் நினைக்கிறேன். கொடுப்பாங்கன்னு நான் நம்புறேன், கொடுத்துருக்கலாம். பெரிய அளவுல கடன் வாங்குறவங்கள்ட்ட நீங்க இந்த ப்ரூஃப் எல்லாம் கேட்கலாம். ஏன்னா சின்னதா ஒரு சிறு இதுல கடன் வாங்குறவங்க அவங்கள்ட்ட எல்லாம் போய் இதெல்லாம் கேட்டுக்கிட்டு இருந்தா அவங்க இதுக்கு அலைய வேண்டி இருக்கும், தேவையில்லாம இதுக்குள்ளது கிடைக்காது. அதுதான் உண்மை. பிறகு இதை கட்டாய நடைமுறை கொண்டு வருவோம். அதுவும் குறிப்பிட்ட அளவுக்கு மேல கடன் வாங்குறவங்களுக்கு மட்டும்தான் இந்த மாதிரியான கண்டிஷன்ஸ் எல்லாம் உண்டு. சிறு சிறிய அளவுல வாங்குறவங்களுக்கு எல்லாம் இதுல இருந்து எக்ஸம்ஷன் அப்படிங்கறத சொன்னாங்கன்னா நல்லா இருக்கும்னு நான் நினைக்கிறேன். சொல்லுவாங்கன்னு நான் நம்புறேன்.
சார், ரொம்ப விரிவாக உங்க கருத்து வந்து பதிவு வச்சிருக்கீங்க. தங்க நகை கடன்ல என்னென்ன மாதிரி பண்ணலாம் அப்படிங்கிறது நேயர்களுக்கும் நிச்சயம் பயனுள்ளதா இருந்திருக்கும். ரொம்ப நன்றி sir.
நிச்சயமா.
Thank you so much sir.
நன்றி.
மகன் மகளுக்கு வரன் தேடுறீங்களா? கவலைய விடுங்க. உங்களுக்காகவே நம்பகமான வரன் பார்க்கும் சேவையை இருபத்தி ஐந்து ஆண்டுகளுக்கும் மேலாக செய்து வருகிறது தமிழ் மேட்ரிமோனி. இப்பவே ரெஜிஸ்டர் பண்ணுங்க.
மேலும் Nanayam Vikatan யூடியூப் சேனல்ல வரப்போற பிசினஸ் மற்றும் ஃபினான்ஸ் சம்பந்தமான வீடியோக்களை உடனே பார்க்க இந்த வீடியோ கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க. அண்ட் மறக்காம அந்த பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணிடுங்க.